தேவி ஸ்கந்தமாதாவின் கதையையும் தாரகாசுரனின் அழிவையும் பற்றி நாம் அறிந்து கொண்டோம். ஆனால் உங்களுக்கு தெரியுமா, தேவர்களின் மற்றொரு எதிரி பயங்கரமான அரக்கனான மகிஷாசுரன் தோன்றியபோது என்ன நடந்தது? இந்த அரக்கனுக்கு ஒரு வரம் இருந்தது. உங்களுக்கு தெரியுமா, எந்த ஆண் கடவுளாலும் அவனை கொல்ல முடியாது. பிரம்மா இல்லை, விஷ்ணு இல்லை, ஏன் மகாதேவரால் கூட முடியாது. வெல்ல முடியாத இந்த அரக்கனை தோற்கடிக்க எல்லா தேவர்களின் கோபமும் ஆற்றலும் ஒன்றிணைய வேண்டியிருந்தது. எப்படி ஒரே மகா சக்தியின் வடிவத்தை எடுக்க? இன்று நாம் மகிஷாசுரமர்த்தினியான தேவி காத்யாயனியின் தெய்வீக கதையை பற்றி அறிவோம். நவராத்திரியின் ஆறாம் நாள் தேவி கதையைத் தொடங்குவதற்கு முன் கமெண்டில் ஜெய்மா காத்யாயனி என்று எழுதுங்கள். மேலும் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து எங்களை ஆதரியுங்கள். இந்த கதை தாரகாசுரனின் மரணத்திற்குப் பிறகு நடக்கிறது. தேவர்கள் சொர்க்கத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த நேரம். இருப்பினும் இந்த அமைதி நீண்ட காலம் நீடிக்கவில்லை. அரக்கர்களின் ராஜாவான ரம்பாவுக்கு மகிஷாசுரன் என்ற ஒரு மகன் இருந்தான். அவன் பிரம்மதேவரை குறித்து மரணமில்லா வரம் பெற கடுமையான தவம் செய்தான். அவனது தவத்தால் மனம் குளிர்ந்த பிரம்மதேவர் தோன்றிய போது மகிஷாசுரன் தந்திரமாக வரம் கேட்டான். பிரபுவே, என் மரணம் எந்த தேவர், அசுரர், யக்ஷர் அல்லது எந்த ஆண் ஜீவனாலும் நிகழக்கூடாது. நான் இறக்க நேரிட்டால் அது ஒரு பெண்ணின் கையால் மட்டுமே நிகழ வேண்டும். பிரம்மா ததாஸ்து, அப்படியே ஆகட்டும் என்றார். இந்த வரத்தால் மகிஷாசுரன் வெல்ல முடியாதவனானான். எந்த பெண்ணும் தன்னை விட வலிமையானவளாக இருக்க முடியாது என்று அவன் அறிவான். அகங்காரத்தில் நிறைந்து அவன் மூவுலகங்கள் மீதும் படையெடுத்தான். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே 100 ஆண்டுகள் கடுமையான போர் நடந்தது. இறுதியில் மகிஷாசுரன் தேவர்களின் ராஜாவான இந்திரனை தோற்கடித்தான். சொர்க்கத்தின் அரியணையை தனக்காக கைப்பற்றினான். பிரம்மாவிடம் வாங்கிய வரத்தால் விஷ்ணுவோ சிவனோ வேறு எந்த ஆண் கடவுளாலும் அவனை கொல்ல முடியவில்லை. தோல்வியுற்று அவமானமடைந்த தேவர்கள் உதவி கோரி திரிமூர்த்திகளிடம் சென்றனர். பிரம்மா, விஷ்ணு மற்றும் மகேஸ்வரன் ஆகியோர் மகிஷாசுரனின் அட்டூழியங்களை கேட்டபோது அவர்கள் அனைவரும் கோபத்தால் நடுங்கினர். அவர்களின் சீற்றத்திலிருந்து ஒரு மகா அமானுஷ்ய ஆற்றல் அல்லது தெய்வீக சக்தி பிறந்தது. சிவபெருமானின் கோபத்திலிருந்து ஒரு செந்நிற நெருப்பு ஆற்றல் வெளிப்பட்டது. அது தேவியின் முகத்தை உருவாக்கியது. விஷ்ணு பகவானின் கோபத்திலிருந்து நீலத்தாமரை போன்ற ஆற்றல் வெளிப்பட்டது. அது தேவியின் கரங்களை உருவாக்கியது. பிரம்மாதேவரின் கோபத்திலிருந்து வெண்தங்க நிற ஆற்றல் வெளிப்பட்டது. அது தேவியின் பாதங்களை உருவாக்கியது. இதற்குப் பிறகு இந்திரன், யமன், அக்னி மற்றும் வாயு மற்றும் அனைத்து தேவர்களும் தங்கள் உடல்களிலிருந்து தங்கள் தெய்வீக ஆற்றலை வெளியிட்டனர். அது அந்த மகாசக்தியில் ஒன்று கலந்தது. எல்லா தேவர்களின் இந்த கூட்டு ஆற்றலிலிருந்து ஒரு மகா தெய்வீக பெண் வடிவம் உருவானது. அவள் கோடிக்கணக்கான சூரியர்களைப் போல பிரகாசமாக இருந்தாள். அவளது ஒளி மூவுலகங்களிலும் பரவியது. இந்த மகாதேவிக்கு இப்போது ஆயுதங்கள் தேவைப்பட்டன. அப்போது எல்லா தேவர்களும் அவளுக்கு தங்களின் ஆயுதங்களை வழங்கினர். சிவபெருமான் அவளுக்கு ஒரு திரிசூலத்தை கொடுத்தார். விஷ்ணு பகவான் சுதர்சன சக்கரத்தை கொடுத்தார். இந்திரதேவன் தன் வஜ்ராயுதம் மற்றும் கண்டா, மணி ஆகியவற்றை கொடுத்தார். மேலும் இமயமலை அரசன் அவளுடைய வாகனமாக வலிமை மற்றும் வீரம் மிக்க ஒரு சிங்கத்தை வழங்கினான். தேவர்களின் ஒளியிலிருந்து இந்த மகாதேவி தோன்றிய போது அந்த நேரத்தில் பூமியில் காத்யாயன முனிவர் ஆதிசக்தியை நோக்கி கடுந்தவம் செய்து கொண்டிருந்தார். அந்த தேவி தன் வீட்டில் மகளாக பிறக்க வேண்டும் என்பதே அவருடைய விருப்பமாக இருந்தது. அவருடைய பக்திக்கு மதிப்பளிக்கும் வகையில் அந்த மகாதேவி முதன் முதலில் காத்யாயன முனிவரின் ஆசிரமத்தில் தோன்றினாள். காத்யாயன முனிவர் அவளை தன் மகளாக ஏற்றுக்கொண்டு அவளை முதன் முதலில் வழிபட்டார். காத்யாயன முனிவரால் அவள் முதலில் வழிபடப்பட்டதால் அந்த தேவி காத்யாயனி என்று அழைக்கப்பட்டாள். தெய்வீக ஆயுதங்களுடன் தாய் காத்யாயனி மூவுலகமும் அதிரும்படி பயங்கரமான சிங்க கர்ஜனை செய்தாள். ஆணவம் கொண்ட மகிஷாசுரன் அவளுடைய அழகில் மயங்கினான். மேலும் அவளுக்கு திருமண பிரஸ்தாவ் அனுப்பினான். அந்த தேவி அந்த பிரஸ்தாவை நிராகரித்தாள். அதன் பிறகு அவன் தனது முழு அசுரர் படையுடன் அவளுக்கு எதிராக போர் தொடுக்க முன்னேறினான். அதன் பிறகு தாய் காத்யாயனிக்கும் மகிஷாசுரனுக்கும் இடையில் நவராத்திரியின் 9 நாட்களுக்கு நம்ப முடியாத கடுமையான போர் நடந்தது. அந்த அன்னை அவனது வலிமை மிக்க தளபதிகள் அனைவரையும் ஒவ்வொருவராக வதம் செய்தாள். இறுதியாக மகிஷாசுரனே போர்க்களத்தில் இறங்கினான். அவன் தனது மாய வடிவங்களை மாற்றத் தொடங்கினான். சில சமயங்களில் எருமை, சில சமயங்களில் சிங்கம், சில சமயங்களில் யானை. இறுதிப் போரில் தாய் காத்யாயனி தனது சிங்கத்திலிருந்து பாய்ந்து எருமை வடிவில் இருந்த மகிஷாசுரனின் சபினி மீது ஏறினாள். அவள் தன் கால்களால் அவனை தரையில் அழுத்திப் பிடித்தாள். மகிஷாசுரன் எப்போது முயற்சித்தானோ அந்த எருமையின் உடலிலிருந்து தனது உண்மையான வடிவத்தில் வெளிவர, சரியாக அதே கணத்தில் தாய் காத்யாயனி தனது திரிசூலத்தால் அவனது மார்பை பிளந்தாள். மேலும் தனது வாளால் அவனது தலையை உடலிலிருந்து துண்டித்தாள். இப்படியாக அந்த வெல்ல முடியாத அசுரனின் ஆட்சி முடிவுக்கு வந்தது. மேலும் அந்த தேவி மகிஷாசுரமர்த்தினி என்று அறியப்பட்டாள்.
இதுவே தர்மத்தின் வெற்றி, தேவி காத்யாயனியின் தெய்வீக கதை. இது நவராத்திரியின் ஆறாம் நாளின் புனிதமான கதை. ஆனால் மகிஷாசுரனின் தளபதிகளான சும்பன் மற்றும் நிசும்பன் பழிவாங்க வந்தபோது என்ன நடந்தது? இந்த கொடிய அரக்கர்களை தோற்கடிக்க பார்வதி தேவி தன் அழகிய வடிவத்தை துறக்க வேண்டியிருந்தது. எப்படி? மிகவும் பயங்கரமான் மற்றும் உக்கிரமான் தோற்றத்தை எடுத்தது எப்படி? அப்போது அவள் ஏன் தேவி காளராத்திரி என்று அறியப்பட்டாள்? இதை நாம் நாளைய நவராத்திரி கதையில் அறிவோம்.